நிகழ்கால மொழியோடு நம்மை தொடர்புக்கு படுத்தி ஒரு விமர்சனத்தை, சமூக விமர்சனத்தை அந்த கட்டியங்காரன் எழுப்பி எழுப்பி இரவு முழுவதும் தூக்கத்தை கலைத்துக் கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட மிக ஆற்றலான கலை அது. அது இன்றும் ஒரு வழிபாட்டு தலத்தோடு அந்த கலை தொடர்பு அறுந்து மக்களிடம் சென்று கொண்டிருப்பதால் அது ஒரு ஆபத்தான நிலையில் அந்த கலை இருக்கின்றது. அதை மீட்டெடுக்க வேண்டிய இது கலை ஆர்வலர்கள் விரும்புகின்றார்கள். அதனால்தான் முதல் ஒரு இரவு முழுவதும் கலையை ஒரு சில நேரங்களிலே நடத்த முடியுமா, ஏதாவது கருத்துக்கள் சொல்ல முடியுமா என்று அவர்களிடம் கேட்டேன். அவர்கள் ஒற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஒரு தயாரிப்பு என்பது அவசியம். அந்த அவசியம் அவர்கள் அடுத்தடுத்து சிறப்பாக செய்வார்கள் என்று அவர்களுடைய முன்முயற்சிக்கு பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.